ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கிளாஸில் நம்ம திலகம் ஷேப்பை பயன்படுத்தி தான் ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்க போகிறோம். லைனிங் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். திலகம் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா புதுசாக பழகும் பொழுது நம்ம தச்சு படிமான தையல் போட்டு நம்ம வந்து தச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டின்னா நம்ம பாக்களத்துக்கு எப்படி தனியாக நேர் பீஸில் கட் பண்ணி தைச்சோம் அந்த மாதிரியும் நம்ம வந்து தைக்கலாம். மூணாவது மெத்தடு பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேன்வாஸ் கொடுத்தும் தச்சுக்கலாம். ஓகேங்களா? மூணு மெத்தடில் நம்ம வந்து தச்சுக்கலாம். இந்த மூணு மெத்தடில் எது வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் கொடுத்து அந்த திலகம் ஷேப்க்கு மட்டும் நம்ம தைச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். அதனால இப்போ நம்ம மூணாவது மெத்தடை அந்த கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். அந்த கேன்வாஸ் யூஸ் பண்ணும் பொழுது பேக் சைடு மட்டும்தான், அந்த பேக் நெக்குக்கு மட்டும்தான் கேன்வாஸ் யூஸ் பண்ணி தைக்க போகிறோம். ஃப்ரண்ட் நெக்குக்கு நம்ம நார்மலாக கழுத்து பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறோம். அதையுமே நேராக தச்சு நம்ம வந்து படிமான தையல் வந்து போட போகிறது கிடையாது. அதனால இந்த கட்டிங் வீடியோவை எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஸ்டிச்சிங் வந்து எப்படி ஈஸியாக தைக்கணுங்கிறத நான் வந்து சொல்லித்தரேன். இப்போ அளவுகள் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருந்து தான் அளவுகள் வந்து எடுத்து நான் மார்க் பண்ணி இந்த பேப்பரில் வந்து எழுதியிருக்கேன். அந்த அளவு ப்ளவுஸ் எல்லாமே சரியான அளவில் இருக்குது. ஓகேங்களா? அளவு ப்ளவுஸில் இருந்து எப்படி அளவு எடுக்கணுங்கிறத ஆல்ரெடி நான் பாக்கழுத்து ப்ளவுஸில் வந்து நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. அதில் எல்லா அளவுகளுமே நான் வந்து எடுத்து இந்த மாதிரி பேப்பரில் எழுதியிருக்கேன். இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 46 இன்ச். ஓகேங்களா? இப்போ இதோட அளவுகள் வந்து இப்போ நான் உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ப்ளவுஸோட லென்த்து பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சு. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்கள் கஸ்டமராக இருக்கட்டும், இல்லை இப்போ நீங்கள் புதுசாக இப்போ தான் பழகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, 17 இன்ச்சு ப்ளவுஸ் இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக இந்த கட்டிங் ஸ்டிச்சிங் மெத்தடை பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடிய ஹைட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 17 இன்ச்சு தான். இந்த 17 இன்ச்சு ஒரு சில நபர்கள் மட்டும்தான் போடுவாங்க. இந்த ப்ளவுஸோட லென்த்து பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சு. பேக் நெக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு. இந்த நீங்கள் 17 இன்ச்சு இந்த 10.5 இன்ச்சை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சைஸும் ப்ளவுஸோட ஹைட்டை பார்த்தாலே தெரியும் இவங்க வந்து எவ்வளோ ஹைட் வெயிட்டாக இருப்பாங்கங்கிறத இந்த அளவை வச்சே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ் தான் 10.5 இன்ச்சு. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டு நெக்கோட ரெடி அளவு பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு. ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 10.5யும் 10.5யும் நம்மளுக்கு 21 இன்ச்சு வரும். ஓகேங்களா? பாதி அளவு தான் 10.5 இன்ச்சு. கிப் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சு. ஸ்லீவோட ரவுண்டு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு. இந்த அளவுகள் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருந்து அளந்து இதில் வந்து நான் பேப்பரில் மார்க் பண்ணி எழுதியிருக்கேன்.
இந்த அளவுகளை யூஸ் பண்ணி தான் நம்ம ஈஸியான முறையில் வந்து கட் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக கற்றுக்க முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக துணி எடுக்கணும். எல்போ ஸ்லீவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு 1.5 மீட்டர் வந்து தேவைப்படும். ஓகேங்களா? இது வந்து தனித்தனியாக பிட்டாக இருக்கனால ஒவ்வொரு மீட்டர் ஒவ்வொரு மீட்டர்னு நம்ம 2 பிட்டு வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இதே சேம் கலரில் இது 1 மீட்டர், இது 1 மீட்டர். இது வந்து பிட்டு துணி. அதனால பிட்டு துணி ஒன்று மட்டும் இருந்தால் நம்மளுக்கு பத்தாது. அதனால சேம் கலரில் 2 பிட்டு துணி வந்து நம்ம எடுத்திருக்கோம். லைனிங் கிளாத் எவ்வளவு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த 46 சைஸுக்கு இந்த ப்ளவுஸோட ஹைட்டுக்கு இந்த எல்போ ஸ்லீவோட லென்த்துக்கு நம்ம லைனிங் கிளாத் எவ்வளவு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர் கண்டிப்பாக நம்மளுக்கு எடுக்கணும். ஒருவேளை எல்போ ஸ்லீவ் வந்து இல்லாமல் சின்ன கையாக இருந்தாலுமே சரி கண்டிப்பாக 1.5 மீட்டர் தான் எடுக்கணும். ப்ளவுஸோட லென்த்து நார்மல் ஹைட்டில் இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த 1.5 மீட்டர் தான் எடுக்கணும். ஓகேங்களா? எப்போதுமே நம்ம அளவுகள் வந்து லைனிங் கிளாத்தில் சரியான அளவு குறித்து கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த லைனிங் கிளாத்தை யூஸ் பண்ணி நம்ம மெயின் கிளாத்தில் கட் பண்ணணும். இப்போ எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இப்போ பாருங்கள், நம்ம வந்து தனியாக பட்டி தான் வந்து மடித்து தைக்க போகிறோம். பட்டி மடித்து தைக்கணும் அப்படின்னா 2 இன்ச் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ப்ளவுஸோட முழு உயரம் பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சு. ஷோல்டர் இணைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்து அகலம் எவ்வளவு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த 46 சைஸுக்கு கழுத்து அகலம் இப்போ வந்து நான் 2 இன்ச்சு தான் வைக்க போகிறேன். ஷோல்டரோட கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த 46 சைஸுக்கு ஆம்கோல் கட்டிங் அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு 6.5 இன்ச் வரும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபார்முலா வந்து பார்த்துக்கங்க. இப்போ 46ல் 4ல் ஒரு பகுதி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 11.5 இன்ச் வரும். இப்போ தையலுக்காக எக்ஸ்ட்ரா நம்ம 1.5 இன்ச் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
பின்கழுத்து இறக்கம் பாருங்கள், 10 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மேலே குறிச்சிருக்கக்கூடிய அதே அகலத்தை கீழேயுமே நம்ம வந்து குறிச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 46ஐ 4 பகுதியாக வந்து நம்ம பிரிக்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 44ஐ வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா 11 11 11 11 4ஆக வந்து பிரிச்சிருக்கோம். இதை கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு 44 வந்துடும். ஓகேங்களா? இது கூட பார்த்தீங்கன்னா மீதி வந்து 2 இருக்குது. அந்த ரெண்டை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம வந்து அரை அரையாக பிரிச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டு சேர்த்தா 1, இது ரெண்டே சேர்த்தா 1. ஓகேங்களா? அப்போ இதுலருந்து ஒரு பகுதி மட்டும்தான் நம்ம எடுக்கணும், இதுலருந்து ஒரு பகுதி மட்டும்தான் நம்ம வந்து எடுக்கணும். ஓகேங்களா? அப்போனா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 11.5 இன்ச் வரும். இப்போ இதுக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு போடணும் அப்படின்னா இதோட ஹைட் வந்து எவ்வளோ குறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த 46 சைஸுக்கு 1.25 இன்ச் வந்து நம்ம குறிக்கணும். ஓகேங்களா? அந்த 1 இன்ச்சுங்கிறது எந்த சைஸ்லேருந்து குறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 28 சைஸ்லேருந்து 42 சைஸ் வரைக்கும் 1 இன்ச்சு குறிக்கணும். 43லேருந்து அதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா சைஸுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1.25 இன்ச் வந்து குறிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக வந்து ரவுண்டு வந்து போட்டுட்டோம். ரவுண்டு போடும் பொழுது இதோட சென்ட்ரு பகுதியை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இதோட ஹைட்டு 6.5 இன்ச் வருது.
6.5 இன்ச்சில் பாதி அளவு பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு வரும். அந்த 3.25 இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இதோட அளவு பார்த்தீங்கன்னா 6 இன்ச். ஓகேங்களா? 6 இன்ச்சில் பாதி அளவு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நெக் பகுதி வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுறலாம். மீதி எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இடுப்பு சுற்றளவுக்கான அளவு வந்து நம்ம கட்டிங் அளவில் தேவைப்படாது, ஸ்டிச்சிங் அளவில் தான் இடுப்பு சுற்றளவுக்கான அளவு வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இதை அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பின் துண்டு நம்ம ஈஸியாகவே கட் பண்ணிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன் துண்டு. ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் இந்த ஆம்கோலோட கார்னர் பகுதியும் ஷோல்டரோட கார்னர் பகுதியும் இந்த கரை பகுதியை நோக்கி வர்ற மாதிரி கிராஸாக வந்து போட்டுக்கணும். அப்போ தான் அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சைடு வந்து அப்படியே குறிச்சிடலாம். ஆம்கோல் ரவுண்டையுமே பாருங்கள், நம்ம வந்து அப்படியே குறிச்சிடலாம். ஷோல்டரையுமே அப்படியே குறிச்சிட்டு இந்த கழுத்து அகலத்தையுமே நம்ம வந்து குறிச்சிக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பட்டன் பட்டி சைடு அதே அளவே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கூடுதலாக எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி நேராக வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த பின் துண்டு பகுதியை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஷோல்டரோட அளவை வந்து நம்ம வந்து குறிச்சிக்கலாம் அந்த அரை இன்ச்சு ஹைட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் அளவு தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக்கோட ரெடி அளவு பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச் வருது. அப்போ நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி தான் குறிக்கணும். 6.5 இன்ச்சுன்னா 6 இன்ச்சு ஹைட்டில் தான் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி பாருங்கள், நேராக மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு ஹைட்டில் தான் நம்ம வந்து ரவுண்டு வந்து போடணும். இந்த கார்னர் பகுதிக்கு மட்டும் அரை இன்ச்சு ஹைட்டில் ரவுண்டு வந்து போட்டுக்கலாம். இப்போ ப்ளவுஸோட முழு உயரம் பார்த்தீங்கன்னா 17 இன்ச் வருது. நம்ம ஒரு இன்ச்சை லெஸ் பண்ணி 16 இன்ச் வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கீழ்கோட்டில் இருந்து கரெக்டாக 16 இன்ச்சை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து பட்டன் பட்டி சைடு கீழே இருந்து மேலே 1.5 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ துணி பாருங்கள், லைட்டாக வந்து பத்தலை. இந்த இடம் வந்து நம்ம சதுரமாக போட்டுக்கலாம். அப்போ தான் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஆம்கோல் சைடு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே 1 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதோட சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவு. இப்படியே பாருங்கள், நம்ம வந்து ஒரு ரவுண்டு சேஃப் வந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம அழகாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி குறுக்க வந்து நாளாக வந்து மடித்து போட்டுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா நம்ம தச்சு தான் படிமான தையல் போட போகிறோம். அதனால் 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட உயரம் பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு. ஸ்லீவ் இணைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. இப்போ கை அகலத்துக்கு வந்து எந்த அளவு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் ரவுண்டை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 21 இன்ச் வருது. இதில் வந்து பாதி அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10.5 இன்ச் வரும். ஆம்கோல் ரவுண்டில் பாதி அளவை தான் நம்ம கை அகலத்துக்கு வந்து எடுத்துக்கணும். பாருங்கள், கரெக்டாக நம்ம வந்து 10.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு. இந்த ஆம்கோல் ரவுண்டு போடணும் அப்படின்னா இதிலிருந்து பாருங்கள் ஒரு 3.5 இன்ச் வந்து நம்ம குறிச்சிக்கலாம். இந்த ஆம்கோல் ரவுண்டு போடணும் அப்படின்னா இதோட வளைவுக்கு பாருங்கள் 2.75 இன்ச் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த கை ரவுண்டு போடுறதுக்கு 2.75 இன்ச் வந்து நான் எடுத்திருக்கேன்.
இதிலிருந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சை வந்து நம்ம லெஸ் பண்ணிக்கலாம். இந்த கை சுற்றளவுக்குமே நம்மளுக்கு வந்து கட்டிங்கில் அளவு தேவைப்படாது, ஸ்டிச்சிங்கில் மட்டும்தான் அளவு தேவைப்படும். எதுக்காக இந்த 1 இன்ச்சை வந்து நம்ம லெஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே நேராக நம்ம கட் பண்ணி தச்சிட்டோம் அப்படின்னா கை சைடில் பார்த்தீங்கன்னா துணி வந்து கீழே வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம அடிக்கடி வந்து உள்ளே வந்து நுழைச்சிக்கிட்டே இருப்போம். அது வந்து கீழே வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து 1 இன்ச்சை வந்து லெஸ் பண்ணி நம்ம வந்து குறிச்சிருக்கோம். இந்த ஸ்லீவோட உள்வளைவு வெட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி தான், ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்லீவுமே அழகாக வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதையும் தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பெல்ட்டு தான் கட் பண்ண போகிறோம். பெல்ட்டுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். இப்போ ப்ளவுஸோட முழு உயரம் பார்த்தீங்கன்னா 17 இன்ச் வருது. அப்போ நம்ம கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து ஒரு 6 இன்ச் வந்து எடுத்துக்கலாம் கட்டிங் அளவு. அகலம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 11.5 இன்ச்சு, மார்பு சுற்றளவில் ஒரு பகுதி 11.5 இன்ச்சு. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 இன்ச்சு எடுத்திருந்தோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 இன்ச்சாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஹைட்டு 6 இன்ச்சு எடுத்திருந்தோம். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச் நம்ம எடுத்துக்கலாம். இப்படியே பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லைனிங் கிளாத் பாருங்கள், 2 பீஸ் மட்டும்தான் கிடச்சிருக்கு. நம்ம கனமாக வேணுங்கிறனால தனியாக கொஞ்சம் பீஸ் கொடுத்து நம்ம வந்து தச்சுக்கலாம். தைக்கும் போது எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா 2 பட்டன் பெட்டிக்கு நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மெயின் கிளாத்தில் பத்தலை அப்படின்னா இது ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தில் பத்துச்சு அப்படின்னா ஒரு பீஸை எடுத்துட்டு ஒன்று மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பேக் நெக் வந்து கேன்வாஸ் கொடுத்து தைக்க போகிறோம். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கழுத்து பீஸ் வந்து தேவைப்படும். அதனால் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் பாருங்கள், நம்ம வந்து கிராஸ் பீஸில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கிராஸ் பீஸில் ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து மெயின் கிளாத்தில் எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கலந்து பார்த்தோம் அப்படின்னா 95 பாயிண்ட்டு தான் இருக்கும், 1 மீட்டர் கூட இருக்காது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பின் துண்டு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன் துண்டு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவ் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி துணியை நாலாக மடித்து போட்டுக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தை அப்படியே வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பெல்ட்டு தான் கட் பண்ண போகிறோம். பெல்ட்டு கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி துணியை வந்து நாலாக மடித்து போட்டுக்கலாம். அந்த லைனிங் கிளாத்தை கரெக்டாக இது போல் வச்சுட்டு அப்படியே பாருங்கள் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அழகாக நீட்டாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இந்த துணியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இதில் ஒரு பட்டன் பட்டி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் லைனிங் கிளாத்லையும் இன்னொரு பீஸ் மெயின் கிளாத்லையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த துணி எல்லாத்தையுமே பாருங்கள் லைனாகவே நம்ம வச்சிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா பின் துண்டு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன் துண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெல்ட்டு பட்டி வச்சிடலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்லீவ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு பட்டன் பட்டியை வச்சுட்டு கழுத்து பீஸையுமே நம்ம வந்து வச்சிடலாம். இந்த துணியை பாருங்கள் இந்த மாதிரி மடக்கி நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ இந்த மடக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ளவுஸ் துணியில் பார்த்தீங்கன்னா அதோட மெஷர்மெண்ட்டையுமே அது மேலேயே வச்சு நம்ம வந்து கட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தனித்தனியாக வச்சுட்டோம் அப்படின்னா பேப்பர் வந்து மிஸ் ஆயிரும். அதனால் ரெண்டையுமே சேர்த்து வச்சு இந்த மாதிரி கயிறு போட்டு கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இப்போ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.